வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா இந்த சனி பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க, கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு தோராயமா வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்து மணிக்கு மேல பயிற்சி ஆகிறாருங்க. இப்படி பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவானால நிறைய ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அதே மாதிரி மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஒரு சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தீய பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அப்ப எந்தெந்த ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்கள் வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு தீய பலன் வரப்போகுது அப்படின்றத விரிவா நம்ம இந்த பதிவுல பார்த்துக்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், பொதுவா மேஷ ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். பொதுவாகவே மேஷம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் கொடுத்தா ரொம்ப பர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கக்கூடிய அன்பர்கள் தான் மேஷராசி அன்பர்கள்னு சொல்லலாம். மேஷராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லலாம். செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதுனால நிறைய யூனிஃபார்ம்டு சர்வீஸ் பெரும்பாலும் மேஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆளுமையான பர்சனாலிட்டிஸ், அதாவது படிக்கும் காலத்துல அவங்க படிச்சு இருந்தாங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம்டு சர்வீஸ் எல்லாமே மேஷத்துல வந்துடும். இல்ல படிக்கிற காலத்துல அவங்களோட தசாபுத்திகள் சரியா இல்லை, இல்லைன்னா குடும்பத்தினோட சூழ்நிலை சரியில்லை, வறுமையில இருந்தாங்க, படிக்க முடியல, இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை படிக்க முடியல அப்படின்னாலும் பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சின்ன ஸ்தாபனமாவது வச்சு அந்த ஸ்தாபனத்துல ரெண்டு மூணு பேருக்கு வேலை குடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆளுமை ஜாஸ்தி இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள். ஆஹ் சூரியன் வந்து ஆதிக்கம், அதாவது சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா இயற்கையாவே ஆளுமை அப்படின்றது வரும். எக்காரணத்தை கொண்டும் என்னோட சுயமரியாதையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எக்காரணத்தை கொண்டும் யார் கால்லையும் விழுந்து வாழ மாட்டேன் அப்படின்ற ஒரு மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி மீனத்துக்கு பயிற்சி ஆகிற சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரைய சனியா வரார். அதை என்ன சொல்லலாம் அப்படின்னா ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது. ஏழரை நாட்டு சனி அப்படின்னும் போதே நிறைய மேஷராசி அன்பர்கள் பயப்படுறீங்க, ஐயோ ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுதே, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துருமா, தொழிலை முடக்கிடுவாரா, குடும்பத்துல பிரச்சனையை கொடுப்பாரா, குழந்தைங்க வந்து சொல் பேச்சு கேட்காம குழந்தைங்க வந்து அவங்களா கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாரா, சமுதாயத்துல அவமரியாதையும் அவமரியாதையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்துவாரா, இப்படி பலவிதமான கேள்விகள் இருக்கதான் செய்து. இந்த பலவிதமான கேள்விகளுக்கு வந்து பாருங்க நான் உங்களுக்கு தெளிவாவே பதில் சொல்றேன். பொதுவா நீங்க மேஷம் மேஷமா இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து பாருங்க வாழ்க்கையில மொத முறை நம்மளுக்கு இப்பதான் ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உதாரணத்துக்கு சொல்றோம்னா நீங்க ரொம்ப இளம் வயசு, ஒரு டென் பிளஸ் டுவெண்ட்டி பிளஸ் இருக்கீங்க, இப்பதான் வாழ்க்கையில மொத முறை ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதை விரைய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரைய சனி என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னா வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வைப்பார். எப்படி புரிய வைப்பார்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
இப்ப ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன், அவருக்கு இப்பதான் வந்து வாழ்க்கையில மொத முறை ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது. அவரு அவங்க வீட்டுல ஒரே பையன், அவங்க அம்மா பார்த்து பார்த்து வளர்த்தாங்க, அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சாங்க. பையன் படிச்சுட்டாரு, இப்ப வேலைக்கு போகணும். அவரோட ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட எலிஜிபிலிட்டி, அவரோட டிக்னிட்டி வந்து பாத்தீங்கன்னா பத்து இடம் அப்ளை பண்ணாருன்னா பத்தும் வந்து வரணும். ஆனா அவர் விரைய சனியில இருக்கும்போது பத்து இடம் அப்ளை பண்ணாருன்னா ரெண்டு இடத்துல தான் கால் ஃபால்னு வரும். அதுல ஒண்ணு தான் செலக்ட் ஆவாரு. அந்த ஒண்ணுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட தகுதிக்கேற்ற வருமானம் அப்படின்றது இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பாருங்க, அங்க அப்படியும் வேலைக்கு போயிட்டா, படிச்சாச்சு இல்ல வேலைக்கு போகணும்ல, அப்படியும் ஒரு வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னா அங்க வந்து பாருங்க அவரை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா ஹையர் அஃபிஷியல்ஸ்னோட ப்ரெஷர் இருக்கும், கூட சக ஊழியர்களோட ப்ரெஷர் இருக்கும், அவர் கீழே வேலை செய்யறவங்க கிட்டயும் ப்ரெஷர் இருக்கும். ஆக ஆக வாழ்க்கை அப்படின்னா என்னன்னு புரிய வைப்பார். அதாவது ஒரு கூண்டுக்குள்ளேயே தங்க கிளியா இருந்தவங்களா இருந்தாலும் வாழ்க்கையில சமுதாயம்னா என்ன, எல்லாரும் எப்படி இருப்பாங்க, எல்லா மனுஷங்களும் நம்ம அம்மா மாதிரி அப்பா மாதிரியே இருப்பாங்களா? இல்ல, நம்ம அப்பா அம்மா உண்மையான பாசத்தோட நம்மளை வளர்க்குறாங்க. வெளியே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நினைப்பாங்க, ஒண்ணு சொல்லுவாங்க, ஒண்ணு செய்வாங்க அப்படின்றத புரிய வைப்பார். ஆக இந்த மாதிரி பல விஷயங்கள். இப்ப இன்னும் சொல்லணும் அப்படின்னா வீட்டுல உங்க அம்மா வந்து பாருங்க ரொம்ப பார்த்து பார்த்து சாப்பாடு கொடுப்பாங்க. நீ என்னத்த சமைக்கிற அப்படின்ற மாதிரிலாம் பல கமெண்ட் வந்து இந்த பையனே அடிச்சிருப்பா அப்படி அம்மா கிட்ட. இப்ப வெளியே போயிட்டு அந்த சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற நிலைமைய, சாப்பாடுனா என்ன, அதுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத புரிய வைப்பார். எப்படி புரிய வைப்பார்? அந்த சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுத்துவார். சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காது, டேஸ்ட் இருக்காது, பிடிக்காது, வேற வழி இல்லாம அந்த சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொன்றுத்தினோட வேல்யூவையும் உணர்த்துவார். இந்த மாதிரி சாப்பாட்டு கஷ்டப்படும் போது தாயினோட வேல்யூ தெரியும் இல்லைங்களா? ஆஹ் அந்த உண்மையான பாசம் இல்லாம வருத்தப்படும் போது உண்மையான பாசம்னா என்ன அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை டைரக்டா சொன்னா கேட்டுக்க மாட்டாங்க இல்லையா பிள்ளைங்க. அப்ப நிறைய ஒரு அனுபவ பாடம் அப்படின்றத சனி பகவான் கொடுப்பாரு. இதை வந்து பொதுவா சொல்லணும் அப்படின்னா வைரம் தீட்ட தீட்டதான் வைரம். அந்த மாதிரி நம்மளை தீட்டி நம்மளை வந்து செம்மையாக்குவாரு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த வந்து பாருங்க, இதுதான் வந்து ஒரு படிப்பினை. இந்த படிப்பினை பார்த்து நம்ம பயப்படணும் அப்படின்றதுக்கு அவசியம் இல்லை. வாழ்க்கையில பல இன்னல்களையும் இடை இடையூறுகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் சோகங்களையும் கொடுத்து வாழ்க்கையை புரிய வைப்பாரு, வாழ்க்கையை நெறிப்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க இள வயசா இருக்கு, அப்ப வந்து விரையசனி. வாழ்க்கையில ஒரு ஒரு ஃபார்ட்டி பிளஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வாழ்க்கையில இரண்டாம் முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை நாட்டு சனி வரும், இரண்டாம் சுற்றா வரும். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நிறைய பேர் என்ன நினைப்பாங்க நினைக்கிறாங்க அப்படின்னா பொங்கு சனியில அவர் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கிடுவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா உண்மையா அப்படின்னு கேட்டா முழுமையா உண்மை கிடையாது. ஜாதக ரீதியா அது வந்து ஒரு நல்ல ஆட்சி கிரகமா இருக்கலாம், அதே மாதிரி உச்ச கிரகமா இருக்குன்னா அந்த கிரகம் நல்ல அதிர்ஷ்ட கிரகமா இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்து இருக்குது அப்படின்னா சனி வந்து பெருசா கெடுக்க மாட்டார். இவங்களுக்கு வந்து பாருங்க ஆல்ரெடி இவங்களை வந்து பதப்படுத்திட்டார், ஆல்ரெடி இவங்களை செதுக்கிட்டார், சிற்பமாக்கிட்டார். அப்ப ரெண்டாவது முறை வரும்போது அவர் சிற்பமாக்கிட்டு போயிட்டாரு. அந்த இருபத்தி எட்டு முப்பது வருஷத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சில குழப்பங்கள், அதாவது ஒரு சிலை பாசி படிஞ்சிடுது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி செதுக்குன மனுஷங்களோட மனசுலையும் பாசி படியும். அந்த பாசியை மட்டும் கிளீன் பண்ணிட்டு போவார். அப்ப பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா துக்கங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அப்படின்றது இருக்கிறது இல்ல. பட் சிறிய லெவல்ல இருக்கதான் செய்யுது. இது பொங்கு சனி. இப்ப வயது முதிர்ந்தவர்கள், அதாவது சிக்ஸ்டி பிளஸ் செவன்டி பிளஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மூணாவது ரவுண்டு சனி பகவான் வருவார். அந்த மூணாவது ரவுண்ட் சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் கண்டிப்பா கொடுப்பார். பொதுவா சனி பகவான் அப்படின்னாலே இங்க எலும்பு டார்கெட்டட் பிளேஸ். ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு இடுப்பு எலும்புல இருந்து குதிகால் வரைக்கும், கால் விரல் வரைக்கும் சனியினோட ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து பாருங்க காலில் தங்க கொலுசு போடக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய வந்து திருப்பி என்ன சொல்லுவாங்க, அப்ப கேரளைட்ஸ்லாம் தங்க கொலுசு போடுறாங்களே அவங்களாம் நல்லா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் அடமெண்டா ஆர்குமெண்ட்லாம் பண்ணுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா தங்கம் குருனோட அம்சம். குருவுக்கும் சனிக்கும் வந்து பெருசா வந்து ஒத்து வராது, அதனால போட வேணாம் அப்படின்னு சொல்றது. சரி, அப்ப இந்த மூணாவது ரவுண்ட் சனி வரவங்களுக்கு, இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், முக்கியமா கால் எலும்பு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராக்சர் ஆகுறது, எலும்பு வந்து பாத்தீங்கன்னா வலி கொடுக்கறது. இவர் வந்து கால் எலும்பு மட்டும் இல்லைங்க, உடல்ல இருக்க அத்துணை எலும்புகளும் சனியினோட ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். அப்போ முதுகு தண்டு வட வீக்கம், disc prolapse, disc bulge, cervical spondylosis, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கழுத்து எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த நிறைய குறைபாடுகள் கொடுக்க தான் செய்வார். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுல ஒரு சிலருக்கு சந்தேகம் உண்டு, இப்ப தங்கு சனி இருக்கவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமா சனி பகவானோட ஏழு நாட்டு சனியில அப்படின்னு கேட்டா அதுவும் உண்மை இல்லைங்க. உங்களோட ஜாதக ரீதியா மாரக தசை புத்தி அந்த மாதிரி ஏதாவது இருந்தாதான் சாத்தியமே தவிர இல்லைன்னா அது சாத்தியம் கிடையாது. ஆக இந்த ஏழரை நாட்டு சனி என்னென்ன மாதிரி வயசை பொறுத்து வருது, யார் பயப்படணும்? ரொம்ப இளம் வயசாக்காரவங்க தான் பயப்படணும். அது கூட பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையை புரிய வைப்பார், அவ்வளவுதான். சரி, இப்ப சனி பகவான் மீனத்துல இருந்து அவரோட பார்வை அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா, எந்தெந்த பாவத்தை பார்ப்பாரு அப்படின்றதுனா ஃபர்ஸ்ட் மீனத்துல இருந்து ரெண்டாம் பாவத்தை பார்ப்பார், தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப பண ரீதியான சிலவித ஒரு இன்னல்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யும். வரவுக்கு மீறிய செலவு வரக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதனால வரவுக்கு மீறிய செலவு அப்படின்றது பண்ணாதீங்க. குடும்பத்துல நி நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொஞ்சம் குறைய பார்க்கும். முடிஞ்ச வரைக்கும் எது உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமோ, எது உங்களால மாத்த முடியுமோ, எதை நீங்க மாத்தி அமைக்க முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. நம்மளால முடியாதே என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது, சண்டை போடுறது, அமக்கலம் பண்றது இதெல்லாம் இல்லாம அமைதியா இறையுணர்வோடு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு இருந்தா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாம யாருக்கும் வாக்கு அப்படின்றது கொடுக்க வேண்டாம். வாக்கு தவறக்கூடிய நிலை அப்படின்றது ஏற்படும். இது ரெண்டாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. அதுக்கடுத்து வந்து பாருங்க ஆறாம் பாவத்தை பார்ப்பார். ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படிம்பாங்க. ஸோ கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா கடன் நம்ம வந்து வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாம கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவார். சரிங்களா? அதே மாதிரி ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் வரும். அதனால நல்ல சாப்பாடு, நல்லா வந்து உங்களை ஹெல்த்தியா வைக்கிறது மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நம்ம தேவையில்லாம பேச போய் ஒருத்தவங்க பகையாவாங்க, அதனால தேவையில்லாத பேச்சே வேண்டாம், இதை வந்து நீங்க தவிர்த்துக்கோங்க, இது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பாக்குறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு பாக்கியம் இருக்கு, நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம். ஒரு ஒரு நாளைக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான பிராப்தம் இருக்கு அப்படின்னா ஏழு நாட்டு சனியில சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா முந்நூறு ரூபாய் தான் கொடுப்பார். நீங்க அவ்வளோ உழைக்கிறீங்க அப்படின்னா. அப்ப எனக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் வேணும், சனி ஏழு நாட்டு சனியில இருக்கு, நான் என்ன பண்ணணும்? மூணு மடங்கு உழைக்கணும். மூணு மடங்கு உழைக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது வந்துரும். அதுக்கும் மேல சனி பகவானுக்கு அதீதமா உழைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும், நேர்மையா இருக்கவங்கள ரொம்ப பிடிக்கும், தாயை வறுக்காதவங்கள, அதாவது தாயை துன்புறுத்தாதவங்கள ரொம்ப பிடிக்கும். ஆக நீங்க சனியை ஓவர்டேக் பண்ணணும்னா ஹானஸ்டி அப்படின்ற ஒண்ணை வச்சுக்கோங்க. சனி பகவானால எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, இப்ப ஓகேங்க, நீங்க சொன்னது எல்லாமே புரிஞ்சிடுச்சு, இருந்தாலும் எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்க என்ன பண்ணலாம்? பொதுவா வந்து பாருங்க, என்னோட பதிவுகள் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நல்லா இருக்கு அப்படின்னாலும் நான் பரிகாரம் சொல்லுவேன், எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னாலும், நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவேன். ஆக இந்த ஏழு நாட்டு சனியில மேஷராசி அன்பர்கள் முக்கியமா இந்த ரெண்டரை வருஷம் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஹனுமான வழிபாடு பண்ணணும். யார் ஒருத்தர் ஹனுமான வழிபாடு பண்றாங்களோ அவங்களோட புத்தி, அவங்களோட உடல், அவங்களோட மனசு அத்துணையும் ஆரோக்கியம் ஆகும். அதுக்கும் மேல சனி பகவான் ஹனுமானை பார்த்து பயப்படுற காரணமும் உண்டு, ஹனுமனுக்கு கொடுத்த வரத்துனால அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒதுங்கி இருக்க காரணமும் உண்டு. ஆக ஹனுமன் சாலிசா தினம்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது மேஷராசி அன்பர்களான உங்களுக்கு அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.